அம்மா முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவ திருவிளக்கை காண்பதற்கு ஒரு நாளா அம்மா ஒரு நாளா. அம்மா காஞ்சியிலே கமாசிக்கு திருநாளா அம்மா திருநாளா. அம்மா கைவிளக்கை காண்பதற்கு ஒரு நாளா அம்மா ஒரு நாளா.
ஓய், டீ கொடுங்கண்ணா, டீயே.
அம்மா காஞ்சியிலே கமாசிக்கு திருநாளா அம்மா திருநாளா. அம்மா கைவிளக்கை காண்பதற்கு ஒரு நாளா அம்மா ஒரு நாளா. அம்மா மதுரையிலே மீனாட்சிக்கு திருநாளா அம்மா திருநாளா. அவ மகிமையெல்லாம் காண்பதற்கு ஒரு நாளா அம்மா ஒரு நாளா. ஐயோ என் கண்ணம்மா, நல்லா இருக்கிறியா கண்ணு?
இருக்கிறமா இருக்கிறமா, ஏதோ தர்மத்துல இருக்கிறேன்.
ஓஹோ, ஏதோ என் தர்மத்துல இருக்கிறேன்னு சொல்ற.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணே, வீட்டுல எல்லாம் நலமா?
ஓய், நல்லா நலம்.
எல்லாமே நலம்.
ஆமா,
அதனால உனக்கிட்ட 3000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தனா இல்லையா?
3000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தேன்.
கொடுத்தேன் தானே.
எனக்கு வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வேணும், அழகான ஒரு பொண்ணு வேணும்.
வீட்டு வேலைக்கு அழகான ஒரு பெண்ணு வேணும்.
நானே அரமனையில வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு உடம்பெல்லாம் ஒரு அசரிக்கா இருக்குது, ஆளாவது வேலை செய்ய முடியல.
ஆமா, அசதியா இருக்குது. ஆமா, ஆளு வேணும்.
துணைக்கு ஒரு ஆள் வேணும், வேலை வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி பணத்தை 3000 கொடுத்தேன்.
ஆமா ஆமா, வாங்கிட்டு போனியே, எங்க அந்த பொண்ணு?
அந்த பணத்தை 3000 வாங்கிட்டு எங்க ஸ்டார்ட் பண்ண முதல்ல எங்க டெல்லிக்கு போனவங்க இருந்து டெல்லிக்கு போனேன்.
ஓ ஓ, டெல்லிக்கு போன.
ரயிலே டெல்லிக்கு போனேன்.
சரி.
அங்க போய் உன் அரண்மனைக்கு ஆள் தேடுனா சிக்கல.
ஆஹா. ஆஹா.
அப்படியே டெல்லியில இருந்து அப்படியே டெல்லி இருந்து அப்படியே எங்க வந்தேன்?
சரி. ஆ. எங்க வந்த?
பக்கத்துல ஒசூருக்கு வந்தமா.
ஓ, ஒசூருக்கு வந்திருக்கிற.
அங்கேயும் தேடின சிக்கல.
சரி.
அங்கிருந்து சேலம் வந்தேன்.
ஆஹா. ஓ, சேலம்.
சேலத்துல தொலைய பிடிச்சேன்.
ஆஹா.
அங்கேயும் சிக்கல.
சிக்கல.
சரி, என்னடா இப்படி ஆகி போச்சு, பணத்தை 3000 வாங்கி போட்டுமே, ஆள் பிடிக்கணுமான்னு சொல்லி ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு வந்தேன்.
சரி. ஆஹா. ஓ, ஓம்பலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு வந்து சுத்தி பார்த்தேன்.
ஆஹா.
போதான் ஆள் கிடைக்கல.
பெண்ணு கிடைச்சாலா?
அப்படியே பஞ்சகாலிப்பட்டி பஞ்சகாலிப்பட்டி.
ஓ, பஞ்சகாலிப்பட்டி.
பஞ்சகாலிப்பட்டி வந்தேன்.
சரி.
ஒரு கடைக்கிட்ட ஒரு அம்மா அழகா டீ குடிச்சு போட்டு அழகா நின்றுகிட்டு இருந்தது.
ஆஹா. ஓஹோ.
ஆஹா, வாசம் திரும்பி திரும்பி பார்த்தேன். அந்த அம்மா பார்த்தேன், சுத்தி சுத்தி பார்த்தேன்.
சரி.
ஓ, நம்ம ராணி அம்மாவுக்கு எஸ்தது இந்த பொண்ணுதான் ஜோடியான வேலை, தகுதியான ஆளுன்னு சொல்லி அழகான ஒரு பொண்ணு கூட்டி வந்திருக்கிறேன் வீட்டு வேலைக்கு.
பார்த்தேன். ஆஹா. சரி. ஓஹோ. ஆளுன்னு சொல்லி. அப்படியா? அப்படி பொண்ணு கூட்டிட்டு வந்து சொல்றியே, அந்த பொண்ணுடைய பெயர் என்ன?
அம்மா அம்மா டயானா மகா டொயோனா.
அம்மம்மா. கண்ணம்மா. ஆஹா. ஓ, டயானா மகா டொயானா.
டொயோனா இப்ப சுரக்குமா டொய்யி.
ஓ, சுருக்கமா கூப்பிட்டா டொய்யன்னு கூப்பிடணும்.
டொய்யின்னு கூப்பிடு.
உடனே வரும்.
அப்படியா?
ஆமா,
அப்படி டொய்யன்னு கூப்பிடுறதா இருந்தா அந்த பொண்ணு எங்கிறத கூட்டிட்டு வா பாப்போம்.
வருது பாரு.
ஆ.
ஏய்.